வணக்கம் மக்களே. முதல்வர் stalin அதிரடி வருகையை எதிர்பார்க்காத கிராமத்து மக்கள் கொஞ்சமே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறோம். ராமநாதபுரம் கிழக்கு கடற்கரை சாலையில உள்ள புல்லாங்குடி பகுதியில நடைபெறும் அரசு நிகழ்ச்சியில முதல்வர் stalin பங்கேற்றிருக்காரு. அவர் எழுநூத்தி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டுல நலத்திட்ட உதவிகளை வழங்கி முடிக்கப்பட்ட திட்டங்களை தொடங்கியும் வச்சிருக்காரு. அதோடைய புதிய திட்டங்களுக்கு அடிக்கலும் நாட்டியிருக்காரு. இந்த விழாவில அமைச்சர் K K S R Ramachandran, Periya Karuppan, Thangam Thennarasu, Rajakannappan இவங்க எல்லாமே கலந்துகிட்டாங்க. அதோட ராமநாதபுரத்துல புதிதாக கட்டப்பட்டிருக்கக்கூடிய கலைஞர் நூற்றாண்டு விழா ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம், கோவிலாங்குளத்தில் பள்ளி மாணவர்களுக்கான சமூக நீதி விடுதி, பரமக்குடியில கல்லூரி மாணவர்களுக்கான சமூக நீதி விடுதி கட்டிடம், தங்கச்சி மடத்துல மேல்நிலைப்பள்ளி கட்டிடங்களையும் திறந்து வச்சிருக்காரு. இதனைத் தொடர்ந்து அவர் பேசும்போது, தவறு செய்பவர்களை அடைக்கலமாக்கி தன்னோட சேர்த்து தவறு செய்யும் வாஷிங் மிஷின் தான் பாஜக அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காரு. தன்னை உத்தமனாக்கி கொள்றதுக்காக பாஜகவுடைய வாஷிங் மிஷின்ல குதிச்சுட்டாரு எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லிருக்காரு முதல்வர் stalin. தமிழ்நாட்டை வஞ்சிப்பதையே ஒன்றிய அரசு வாடிக்கையாவே வச்சிருக்காங்க. ராமநாதபுரம் தண்ணீர் இல்லா காடு அப்படின்றத மாற்றியதே திமுக தான் அப்படின்னு சொல்லிருக்காரு. விரிவாக்கப்பட்ட கூட்டு குடிநீர் திட்டத்தின் கீழே ரெண்டு புள்ளி தொண்ணூத்தஞ்சு லட்சம் மக்கள் பயன்பெற்று வந்துட்டு இருக்காங்க. மணிப்பூருக்கு விசாரணை குழுவை அனுப்பாத பாஜக கரூருக்கு உடனடியா வராங்க. கரூர்ல அரசியல் ஆதாயம் கிடைக்குமா, யாரையாவது மிரட்டலாமா அப்படின்ற எண்ணத்தோட கரூருக்கு வராங்க அப்படின்னு குற்றம் சுமத்தியிருக்காரு. மாநில உரிமைகளை பறிக்கும் வகையில பாஜக அரசு செயல்படுறாங்க அப்படின்னு குற்றம் சாட்டியிருக்காரு. கூட்டணிக்கு யாராவது வருவாங்களா அப்படின்ற அசைன்மெண்ட்டை பாஜக கொடுத்து அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. தமிழகத்துல அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வருவதால மத்திய அரசு குழுவை அனுப்பியிருக்காங்க பாஜக. தமிழ்நாட்டின் மீது அக்கறை உள்ள யாருமே பாஜகவோட கூட்டணி வைக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டை முதன்மை மாநிலமா வளர்த்தெடுக்கும் பணியை நான் தொடர்ந்து மேற்கொள்வேன் அப்படின்னு கூறியிருக்காரு. இந்த நிலையில தான் முதல்வர் stalin திடீர் செயலால கிராம மக்கள் கொஞ்சம் அதிர்ச்சியும் ஆயிருக்காங்க. அதாவது சென்னையில இருந்து மாலை விமானம் மூலமா மதுரைக்கு போயிருக்காரு முதல்வர் stalin. அங்க அவருக்கு அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு கொடுத்திருக்காங்க. இதனை அடுத்து சாலை மார்க்கமா மானாமதுரை பக்கத்துல இருக்கக்கூடிய இடைக்காட்டூருக்கு திடீர்னு வண்டியை விட சொல்லிருக்காரு stalin. அங்க ரொம்பவே தொன்மை வாய்ந்த இருதய ஆண்டவர் தேவாலயம் இருக்குது. முதல்வர் stalin உத்தரவின் பேர்ல தான் இந்த தேவாலயம் புனரமைக்கப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. தேவாலயத்துல ஒன்னு புள்ளி ஐம்பத்தஞ்சு கோடி ரூபாய் மதிப்புல மேற்கொள்ளப்பட்டு வரும் பழுது பார்த்தல், புனரமைத்தல் பணிகளை ஆய்வு மேற்கொண்டாரு முதல்வர். இப்படி திடீர்னு வந்து ஆய்வு மேற்கொள்வாரு அப்படின்றதை எதிர்பார்க்காத அந்த கிராமத்து மக்கள் கொஞ்சம் அதிர்ச்சியும் ஆயிருக்காங்க. அதோட ராமநாதபுரத்துக்கு முதல்வர் புறப்பட்டு போய் ஆட்சியர் அலுவலக வளாகத்துல உள்ள அரசினர் விருந்தினர் மாளிகையில தங்கியிருக்காரு. அதனை அடுத்துதான் காலையில மாவட்டத்துடைய வளர்ச்சி திட்டங்கள் குறித்து அரசு அதிகாரிகளோட ஆலோசனையும் நடத்தியிருக்காரு. அதுக்கப்புறமா தான் அடிக்கல் நாட்டு விழாவில பங்கேற்றிருக்காரு. நன்றி, வணக்கம்.